இந்த junction box வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போச்சு, இது ரெடி பண்ண சொல்லி வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து ரொம்ப சின்ன ஒயராக போட்டிருக்காங்க. சாதாரணமாக அந்த junction box வந்து கொஞ்சம் ஹெவியான பொருள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒயர் இந்த மாதிரி ஒயர் போடவே கூடாது. அதாவது இந்த ஒயர் எவ்வளோ திக்னஸில் இருக்கோ இந்த திக்னஸில் அது உள்ளே இருக்கிற கம்பி இருக்கணும். அவ்வளோ திக்னஸில் இருக்கிற ஒயர் போட்டிங்கன்னா இந்த மாதிரி எரிஞ்சு போகிற ஃபால்ட்டு வராது. சரி, இது எப்படி கனெக்ஷன் கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி எரிஞ்சு போனதை நான் ரீகனெக்ஷன் பண்ணியிருக்கேன் பிச்சுட்டு. அது எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அதாவது நியூட்ரல்லேருந்து இந்த நியூட்ரல் ஒரு சாக்கெட்டுக்கு ஒரு நியூட்ரல் ஒரு ப்ளஸ் தேவைப்படும். அதாவது ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் தேவைப்படும். இதுக்கு ஒரு ப்ளஸ், இதுக்கு ஒரு ப்ளஸ் தேவைப்படும், இதுக்கு ஒரு மைனஸ், இதுக்கு ஒரு மைனஸ் தேவைப்படும். அப்போது முதல்ல இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸை ஜாயின் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு மைனஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்து இங்கே ஒரு மைனஸை ஒயர் போட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போது அதே மாதிரி சுவிட்சில் ப்ளஸ்ஸை எப்படி ஜாயின் பண்ணிருக்காங்கிறத இங்கே பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், மைனஸை இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். இந்த பிளாக் ஒயரில் உள்ளே வர மைனஸ் ஆனது இங்கே போய் இது வழியாக இங்கேயும் போயிடுச்சு மைனஸு. இப்போ ஒரே ஒயர் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணாலே இன்னொரு இடத்துக்கும் மைனஸ் வந்துருச்சு. இப்போ இதுக்கு ப்ளஸ் தேவைப்படுதுன்னா இந்த ரெட்டானது ப்ளஸ் ஆகி உள்ளே வரும்போது நம்ம ஒரு இடத்துல கொடுக்க போகிறோம், அந்த இடத்துல இந்த இடத்துல கொடுத்துட்றோம். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா இங்கே கொடுக்குற ப்ளஸ் ஆனது சுவிட்சை ஆன் பண்ணும்போது இது கீழே வந்து இங்கே போயிடும். அப்போது இந்த சாக்கெட்டுக்கு தேவையான ப்ளஸ்ஸு இங்கே கொடுத்துட்டோம். சுவிட்ச் ஆன் பண்ணும்போது கீழே போய் இங்கே போயிடுது. இப்போ இன்னொரு சாக்கெட்டுக்கு அதே மாதிரி ப்ளஸ் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே ஒரு கம்பி கொடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கம்பி என்ன பண்ணுன்னா இந்த இங்கே கொடுத்த ப்ளஸ்ஸை இங்கே கடத்தி எடுத்துகிட்டு போய் இங்கே விட்டுடும். அப்போ இங்கே வந்த ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்காக இங்கே கீழே போயிடும். அந்த க்ரீன் கலர் ஒயருங்கிறது வந்து எர்த்து, இதுக்கும் எர்த்து இதுக்கும் எர்த்து காமனாக கம்பி போட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி என்னோட அட்வைஸ், இந்த மாதிரி கம்பி போடுறது சேஃப் இல்லை. ஃபியூச்சரில் வந்து இது மாதிரி கம்பியில் இது மாதிரி உடச்சிச்சுன்னா பின்னாடி பக்கம் ஷாக் அடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒயர் போடுறது ரொம்ப சேஃபாக இருக்கும். இப்போ இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்கள், ப்ளஸ் ஆனது உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த சுவிட்சில் ஏதாவது ஒரு சுவிட்சில் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அந்த சுவிட்சில் இருந்து கீழே கனெக்ஷன் இறங்கும் போது இறங்கி இந்த பக்கம் சாக்கெட்டுக்கு போயிடுது. இப்போது இந்த சாக்கெட்டுக்கு எப்படி ப்ளஸ் வரப்போகுதுன்னா இந்த ப்ளஸ்ஸை இன்னொரு கம்பி போட்டு இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே இருந்து சுவிட்ச் ஆன் பண்ணும்போது ப்ளஸ் ஆனது கீழே வந்துடும். கீழே வந்த அந்த ப்ளஸ் ஆனது இங்கே போயிடும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான விளக்கத்தை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.